புதுச்சேரியில் நேற்று மாலை சாவு இறுதி ஊர்வலத்தில் ஏற்பட்ட வாய் தகராறு வாலிபர் ஒருவர் அடித்து கொலை, ஒருவர் கவலைக்கிடம், பொதுமக்கள் மறியல். புதுச்சேரி ஒதியஞ்சாலை காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் நேற்று மாலை நடைபெற்ற சாவு இறுதி ஊர்வலத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த வீரமணியின் மகன் விக்கி கலந்து கொண்டார். அதே இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட 4 பேர் கொண்ட கும்பலுக்கும் விக்கிக்கும் வாய் தகராறு ஏற்பட்டது. இதில் அருகில் கிடந்த டைல்ஸ், சிமெண்ட் ஸ்லாப் போன்றவற்றால் தாக்கியதில் விக்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனை தடுக்க சென்ற மூர்த்தி என்பவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட விக்கியின் உறவினர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் ரயில் நிலையம் எதிரே சாலை மறியலில் ஈடுபட்டு குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்திட வேண்டும், மேலும் அவர்கள் மீது உடனடியாக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியதை அடுத்து போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. செய்தியை வழங்கியவர்
VCC Nagarajan, Vivekanandar coaching centre and tutorial, Vellalar street, Mudaliarpet, Pondicherry 4. Phone 04132357202.